ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளிலாம் முடிச்சு கோயம்புத்தூர் கிளம்பியாச்சு. இப்போல்லாம் சொந்த ஊர்லாம் பார்த்திங்கன்னா வந்து தங்கிட்டு போகிற கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி ஆயிருச்சு. வேறு என்ன பண்ணுறது, பொழப்ப போய் பார்க்கணுமில்ல. சரியான மழை வந்து பார்த்திங்கன்னா ஊரில் பெஞ்சிக்கிட்டு இருந்தது. இந்த மழையிலே எங்கள் மாமனார் மாமியார் போய் பச்சை மிளகா வந்து அறுவடை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா நம்ம இப்படியே விட்டோம்னா இந்த மழைக்கு பச்சை மிளகா ஃபுல்லாக அழுகி போயிடும். எங்கள் ஊர் சைடு கிலோ வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ரூபாய்க்கு எங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போகிறாங்க. அப்புறம் நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் பச்சை மிளகா எங்கள் மாமியார் வந்து கவரில் போட்டு கொடுத்தாங்க. எங்கள் மாமனார் பார்த்திங்கன்னா வர மிளகா வீட்டில் இருந்துச்சு, அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு கிலோ ஆகுற மாதிரி ஊருக்கு கொடுத்து அமிச்சாங்க. நான் எப்போ அங்கே போனாலும் எதையாச்சும் ஒன்று தூக்கிட்டு வந்துடுவேன். போகிற வழி ஃபுல்லாக சரியான மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா குளிர் ஆரம்பிச்சிருச்சு. இந்த குளிருக்கு எதமோ போய் ஒரு டீ குடிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு டீ கடையில் போய் எல்லாரும் உட்காந்து அவங்கவுங்களுக்கு பிடிச்சது வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். நம்ம ரிஷ்வந்த குட்டி பார்த்திங்கன்னா போண்டா சாப்பிட்டோம். அப்புறமா மெயினான ட்விஸ்ட்டுக்கே இப்போ தான் நம்ம வந்திருக்கோம். ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்டிங்க, அக்கா உங்கள் அப்பா எங்கே அக்கா வீடியோவில் காமிக்கவே மாட்டேங்கிறீங்கன்ட்டு. எங்கள் அப்பாவை நாங்களே ஒரு வருஷம் கழித்து இன்றைக்கி தான் பார்க்குறோம். என்ன காரணம் அப்படிங்கிறத மதியம் ரெண்டு மணிக்கு ஃபுல் வீடியோவாக போய் பாருங்கள். போய் பார்த்துட்டு பயங்கரமாக எல்லாருமே அழுதுட்டு ஒரு வழியாக கொஞ்ச நேரம் இருந்துட்டு சுருதியை கூட்டிகிட்டு வந்து நாமக்கல்ல விட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். டாட்டா.